அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நிர்மலா சீதாராமனை சந்தித்த செங்கோட்டையன். அதிமுகவின் உட்கட்சி குழப்பம் தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதிமுக யார் கட்டுப்பாட்டில் உள்ளது என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் செங்கோட்டையன் அதிமுகவில் பிளவு ஏற்படுத்த நினைக்கின்றார். அவர் மூத்த தலைவர், அவர் தொடர்ந்து இதுபோன்று செயல்படக்கூடாது என ஒரு சிலர் ஆதங்கப்பட்டு கூறி வந்தாலும் கூட வைகைச்செல்வன் போன்றவர்கள் செங்கோட்டையனால் அதிமுகவில் பிளவு ஏற்படுத்த முடியாது, அவர் செல்வாக்கு அற்றவர், செல்வாக்குள்ள எடப்பாடியை அவரால் வீழ்த்த முடியாது, அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் சிறப்பாக இயங்கி வருகிறது என கூறி வருகிறார். அதே சமயத்தில் செங்கோட்டையனது செயல்பாடுகள் அதிமுகவில் திருப்திகரமாக இல்லை, அவர் தொடர்ந்து கட்சியை பிளக்கும் செயலில் ஈடுபட்டு வருகிறார் என்ற எண்ணத்தில் செங்கோட்டையன் மீது எடப்பாடி பழனிசாமி கடும் கோபத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் நேற்று தமிழகம் வந்த மத்திய நிதித்துறை அமைச்சரான திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை அதிமுகவின் மூத்த தலைவரான திரு செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பியுள்ளது. தொடர்ந்து செங்கோட்டையன் இதுபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை சந்தித்து வருவது ஏன் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன்பாக செங்கோட்டையன் டெல்லிக்கே சென்று மத்திய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன், மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா போன்றவர்களை சந்தித்தார். 2 நாள் அங்கு தங்கியிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களிடம் ஆலோசனை நடத்தினார். இவை அனைத்தும் அதிமுகவில் பூகம்பத்தை ஏற்படுத்தும் வண்ணமாக இருந்தது. அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரான திரு KP Munusamy அவர்கள் அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர் அதிமுகவினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் முன்னோடியாக திகழக்கூடியவர், அவரால் அதிமுகவில் பிளவு ஏற்படாது, அவர் கட்சிக்காக தொடர்ந்து உழைத்து வரக்கூடியவர், அவரால் யாருக்கும் எந்தவிதமான பாதகமும் ஏற்படாது, அவரால் கட்சி பிளவுபடும் என்று கூறுவதை ஏற்க முடியாது என குறிப்பிட்டிருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி கூறக்கூடிய நிபந்தனைகளை ஏற்கவில்லை என்றால் செங்கோட்டையன் தலைமையில் ஒரு புதிய அதிமுக உருவாக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. அமித்ஷா அவர்கள் SP Velumani, Thangamani, Thalavai Sundaram, CV Shanmugam, Thambidurai போன்றவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இவர்கள் அனைவருமே செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவை உருவாக்க இசைவு கொடுத்து விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுப்பதுதான் தொடர் காரணமாகவும் இருந்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், OPS சசிகலாவை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாரதிய ஜனதா கட்சிக்கு 100க்கு அதிகமான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக அண்ணாமலைதான் இருப்பார் போன்ற நிபந்தனைகளை முன்வைத்தது.
இந்த நிபந்தனைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் திரும்பினார். ஆனால் தமிழகம் வந்த அவர் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி கூறிய அனைத்திற்கும் எதிராக செயல்பட்டார். இதனால் கோபம் கொண்ட மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா செங்கோட்டையனை ஆளாக்கி அவர் தலைமையில் அதிமுகவை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி, ops, டிடிவி தினகரன் என மூவருமே தமிழகம் வந்த பிரதமர் modi யை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார்கள். ஆனால் பிரதமர் modi அவர்கள் மூவரையும் சந்திக்க விரும்பவில்லை என்று கூறப்பட்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமி modi யை சந்திக்க விரும்பவில்லை என அதிமுகவினர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் கட்சிக்குள் இதுபோன்ற ஒரு குழப்பம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது மத்திய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று சென்னைக்கு வந்தார். அவரை நேற்று இரவு சோழா நட்சத்திர ஹோட்டலில் செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. இவர்கள் நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இது அதிமுகவில் மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து செங்கோட்டையன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களையும் மத்திய அமைச்சர்களையும் சந்தித்து வருவதன் நோக்கம் என்ன? ஒன்றுபட்ட அதிமுகவை மீண்டும் செங்கோட்டையன் தலைமையில் பிளக்க நினைக்கின்றார்களா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவை நடத்தி வரக்கூடிய கேசிபி பழனிசாமி அவர்களும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இவரோடு பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன், JCT Prabhakar போன்றோர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் எடப்பாடிக்கு எதிரானவர்களை ஒன்று திரட்டி ஒரு அணியாக செயல்பட்டு வருகிறார்கள். இவர்களும் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டு வருகிறது. நன்றி.